பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக சந்தோஷத்தில் வந்து பழனிசாமி கிட்ட வந்து பழனிசாமியோட அம்மா வந்து கேட்குறாங்க, இங்கே பாரு பழனிசாமி, பாக்கியாவுக்கு கூட உன் மேலே வந்து ஏதோ ஒரு க்ரஷ் இருக்க மாதிரி தான் தெரியுது, நீ எதுக்கு அவகிட்ட கேட்டு பாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா அமைதியாக இருங்கம்மா, அவங்க நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க, தேவையில்லாத அவங்க கிட்ட பேசி அவங்க மனசை வந்து நம்ம காயப்படுத்தக்கூடாது. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு இன்டென்ஷன் கிடையாது, அதே மாதிரி தான் பாக்கியாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு இன்டென்ஷன் கிடையாது, தேவையில்லாத பேசி எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் கெடுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே செல்வி அங்கே வராங்க. செல்வி வந்து, அம்மா நீங்கள் பேசினதை எல்லாமே நான் கேட்டேன், எனக்கும் வந்து ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா பாக்கியாக்காவுக்கு வந்து சார் மாதிரி ஒரு துணை கிடைச்சா அவங்க அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து அவங்க சாதிக்கலாம். அந்த அம்மா வந்து தனியாக இருந்து கஷ்டப்படுறது இது எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பழனிசாமி சாருக்கு ஒரு துணை தேவைப்படுது, அதே மாதிரி தான் பாக்கியாக்காவுக்கும் ஒரு துணை தேவைப்படுது. அந்த விஷயத்தை பற்றி நான் ஏதாவது சொன்னால் உடனே அவங்க என்னை வந்து கையை அடிக்கிடுறாங்க, வாயை அடிக்கிடுறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் பேசினா கண்டிப்பாக அவங்க ஒத்துப்பாங்க, நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறாங்க. பழனிசாமி ஏங்க நீங்கள் எதுக்காகங்க இப்படி சொல்கிறீங்க, எதுனால அம்மா வந்து வருத்தப்படுவாங்கன்னு சொன்னதும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க பேசினா கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு செல்வி வந்து அந்த பாட்டியை அனுப்பிடுறாங்க. ஒருவேளை பாட்டி போயிட்டு பாக்கியா கிட்ட கேட்டால் பாக்கி அதுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன் தர போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.